இயேசுவின் பின்னே போக துணிந்தேன்.
அந்த பாடலுக்கு பின்பாக இருக்கிற கதையை நான் படித்தேன் ஒரு நாள். அதில் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பிள்ளைங்க.
அசாம் மாநிலத்தில் வாழ்ந்த ஒரு குடும்பம்.
வெளிநாட்டிலேருந்து ஒரு சுவிசேஷம் அங்கே ஆதிவாசிகள் மத்தியில் போகிறது. அந்த நேரத்தில் அந்த அந்த ஆதிவாசிகளின் தலைவர் தான் நிர்ணயிக்கிறது என்ன செய்யணும் அப்படின்றது, அந்த இடத்துக்கு என்ன வரணும் வரக்கூடாதுன்றது. அதனால அந்த கிராமத்தில் இருக்க ஒருத்தங்க இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடிவெடுக்கிறாங்க. ஆனால் அந்த ஆதிவாசிகள் தலைவர் வந்து ஒரு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த குடும்பத்தை பார்த்து, நீங்கள் வந்து இயேசுவை மறுதளிக்கலை அப்படின்னா உங்கள் ரெண்டு பிள்ளைங்களையும் நான் கொல்ல போகிறேன் அப்படின்றார். அப்புறம் அந்த குடும்பத்தில் உள்ள தகப்பன் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கொல்லுங்க, நான் கொன்னாலும் பரவாயில்ல, நான் ஒன்றும் செய்ய போகிறதில்ல அப்படின்னு. அந்த சின்ன பையன் மேலே ஒரு அம்பை ஒருத்தர் வந்து எய்கிறார். அந்த சின்ன பையன் இறந்து போகிறார். திரும்பவும் அந்த கேள்வி கேட்குறாங்க, இதே நம்பிக்கையில் இன்னமும் இருக்க போறியா அப்படின்றத கேட்குறாங்க.
Do you
அவர் சொன்னார், நான் இதே நம்பிக்கையில தான் இருக்க போறேன் அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது பையனையும் கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் அவன் மனைவியை கொல்லலாம்னு நினைக்கிறாரு. அவங்க மனைவி சொன்னாங்க, நீங்கள் உங்கள் விசுவாசத்தை மறுதளிக்க கூடாது அப்படின்னு அவங்க கணவன்கிட்ட சொல்லிட்டு அவங்களும் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது திரும்ப. அதுக்கப்புறம் அவரும் மரித்து போனார். அவங்க என்ன நடந்துச்சு அவங்களுக்கு? அவங்க தேவன் கொடுத்த திட்டத்தை நிறைவேற்றினார்களா? அந்த இடத்துல, அந்த கிராமத்துல, மெகாலயா அந்த ட்ரைப்ல இருக்கிற எல்லா ஜனங்களும் ஆதிவாசிகள் எல்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க. எதனாலும் கேட்டிங்கன்னா இந்த சம்பவத்தினால. அந்த மொத்த சமுதாயமே கிறிஸ்தவ சமுதாயமாய் மாறிட்டு, சங்மா அங்கிருந்த சிஎம், அந்த சிஎம் கூட அங்க கிறிஸ்தவராக இருக்கிறார். எதனால அப்படின்னா அந்த குடும்பம் எடுத்த ஆழமான தீர்மானத்தினாலே அங்க அப்படி நடந்தது. அதுதான் அவங்க அப்படி உறுதியான தீர்மானத்தை எடுத்து அதுதான் அவங்க மாத்துச்சு. அவங்க என்ன முடிவு எடுத்தாங்கன்னா, நாங்கள் இனிமே திரும்ப பார்க்க மாட்டோம், அந்த தீர்மானத்துல ரொம்ப உறுதியா, உயிரே போனாலும் அந்த தீர்மானத்துல உறுதியா நின்றார்கள். இதே மாதிரி நமக்கும் ரொம்ப ஆழமான உறுதியான தீர்மானம் வேணும் நமக்கு.